பாலக்கோடு அக்ரஹாரம் ஊராட்சி ஒன்றிய துவக்கப் பள்ளியில் பள்ளி மேலாண்மை குழு மறு கட்டமைப்பு விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அக்ரஹாரம் ஊராட்சி ஒன்றிய துவக்கப் பள்ளியில் பள்ளி மேலாண்மை குழு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான மறுகட்டமைப்பு விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு தலைமை ஆசிரியர் அருள்நாதன் வரவேற்புரையாற்றினார். சிறப்பு அழைப்பாளராக வட்டார வளமைய ஆசிரியர் பயிற்றுநர் ராஜு கலந்து கொண்டு நிகழ்ச்சிக்கு தலைமை வகித்தார். இக்கூட்டத்தில் பள்ளியின் வளர்ச்சி திட்டங்களை முன்னெடுக்க பள்ளி மேலாண்மை குழு மறுகட்டமைக்கப்பட்டு புதிய உறுப்பினர்கள் தேர்வு வரும் பதினேழு எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று பள்ளி வளாகத்தில் நடைபெறவுள்ளது. அதில் புதியதாக பள்ளி மேலாண்மை குழு தலைவர், துணைத் தலைவர், உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். அது சமயம் அனைத்து பெற்றோர்களும் கலந்து கொண்டு பங்கு பெற வேண்டும் என கேட்டுக் கொள்ளப்பட்டது. இக்கூட்டத்தில் பள்ளியின் உதவி ஆசிரியர்கள் கௌரி சங்கரி, சந்தனா மற்றும் உதவி ஆசிரியர்கள், பெற்றோர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.